வணக்கம். தமிழக ஏர் உழவன் அனைத்து விவசாயிகள் சங்க தலைவர் ராஜேஷ் உழவர் பேசுகிறேன். தூத்துக்குடி மாவட்டத்திலேருந்து இந்த பதிவு எதுக்கு அப்படின்னா, இன்னைக்கு தூத்துக்குடி மாவட்டத்தில் இந்த நீர்நிலைகள் ஃபுல்லாக அழிஞ்சு இந்த உழவர்கள் முழுமையாக இன்னைக்கு அரசுகிட்ட எங்களுக்கு இது கிடைக்கல, ஒருவேளை சாப்பாட்டுக்கு பிஸ்கட்டுக்கு பிள்ளைக்கு பால் இல்லை இப்படின்னு ஒவ்வொருத்தரும் அரசுகிட்ட கையேந்தி கெஞ்சி நிற்கிற ஒரு சூழ்நிலையை தள்ளியது யாரு அப்படின்னா இந்த பொதுப்பணித்துறை மட்டும்தான். இதுக்கு ஒரு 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 இடத்துல ஒரு உதாரணம் என்ன அப்படின்னா, நம்ம கோரம்பள்ளம் குளத்துல கரையை பலப்படுத்துறதுக்கு பன்னிரெண்டு கோடி ரூபா நிதி ஒதுக்கி இருக்கு. இந்த பன்னிரெண்டு கோடி ரூபா நிதி பத்தலை அப்படின்னு சொல்லி இந்த அதிகாரிகள் வந்து மறுபடியும் மேல்முறையீடு பண்ணி பன்னிரெண்டு கோடி ரூபா கூடுதலாக கேட்காங்க. இது வந்து எம்பி நிதின்னு சொல்லி மறுபடியும் ஒரு பன்னிரெண்டு பன்னிரெண்டு கோடி ரூபாயை ஒதுக்கி இருபத்தி நாலு கோடி ரூபாய்க்கு கரையை பலப்படுத்துறோம்னு சொல்லி அந்த ஜூலை மாதம் இருபதாம் தேதி பத்தொன்பதாம் தேதி பூஜை போட்டு அந்த குளத்துல இருக்கிற கரம்பையெல்லாம் எடுத்து கார்பரேட்டுக்கும் அங்கே ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கிற கரம்பையை ஃபுல்லாக அள்ளி அங்கே உப்பளத்துக்கு விற்பனைக்கு வெளியில இருந்து அவ்வளவு லாபம் பார்க்குற நோக்கில் ராமநாதபுரம் போகுது. இங்கே க கோரம்பள்ளத்தில் உள்ள கரம்பை ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு போகுது. உடனே நம்ம ஏர்வளம் விவசாய சங்கம் தலையிட்டு அங்கே முற்றுகை பண்ணி மறித்து ஆட்சியர் வரைக்கும் கவனம் கொண்டு போய் இதை கரையை தான் பலப்படுத்தணும், கரையை பலப்படுத்திக்கிட்டு உள்ள உள்ள கரம்பையை மண்ணை எல்லாம் அப்புறப்படுத்தி கரையை வலுப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி கரை வந்து சிதிலமடைஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம கோரிக்கை வைக்கும். அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த கரை முறையாக பயன்படுத்தலை. கண் துடைப்புக்கான வேலை அங்கே இருக்கிற லஞ்ச வீட்டில் க தெளிச்ச தாசில்தார் உள்பட திகச்சி முழுமையாக கரை பலப்படுத்தலை. ஒரு வாய்க்காலில் இருக்கிற வரப்ப எப்படி ஒரு விவசாயி சரி பண்ணுவானோ அந்த அளவு கூட சரி பண்ணாமல் பேருக்கு பொத்தாம் பொதுவாக மண்ணை போட்டு வச்சிருக்காங்க. அந்த மண்ணை போட்டு வச்சதோட விளைவு இன்னைக்கு தூத்துக்குடி மக்களும் அத்திமரப்பட்டி, காலாங்கரை, பொட்டல்காடு எல்லாமே சர்வ நாசமாகி வீடு முதல் கொண்டு இன்னைக்கு ரோட்டில் ஒரு நாரியத்த ஜீவனா நிற்கிறதுக்கு காரணம் யாருன்னா இந்த பொதுப்பணித்துறை மட்டும்தான். இதுல அந்த குளத்துல இருக்கிற கரம்பை எடுத்து கரையை பலப்படுத்தணும், இல்ல விவசாயிகள் பயன்படுத்துறதுக்கு விவசாயிகளுக்கு கொடுக்கணும். ரெண்டுமே அற்று ஒரு தனியாருக்கு உப்பளம் போடுறதுக்காக ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு இந்த கரம்பை கொண்டு போறாங்கன்னா
டாரஸ் லாரி.
பெரிய டாரஸ் லாரியில இந்த கரம்பை எடுத்துட்டு போகுது அப்படின்னா இதுல இந்த ஆட்சியர் மீதும் அதுல வேளாண் இயக்குனர் இருந்து தாசில்தார்ல இருந்து எல்லார் மீதும் இந்த முதலமைச்சர் கடுமையான ஒரு நடவடிக்கை எடுக்கணும். இந்த தாசில்தார்லாம் நீர்நிலையை ஆக்கிரமிச்சு பட்டா வழங்குறதுலையும் சரி எல்லாமே கைவிட்டு பார்த்து அந்த தாசில்தாரோட வருமானம் என்ன அப்படின்னு நீங்க இந்த லஞ்ச ஒழிப்புத்துறை அந்த தாசில்தார் ஸ்ரீவைகுண்டம் அந்த ஏரல் தாசில்தாரை மாத்தினது மாதிரி தூத்துக்குடியில இருக்கிற தாசில்தாரை எல்லாரையும் இடமாற்றம் பண்ணணும். இவங்க லஞ்ச லாவணியத்துல தெளிச்சு இந்த நீர்நிலையை ஃபுல்லா ஆக்கிரமித்தோட விளைவு தான் இன்னைக்கு இந்த மக்கள், இந்த விவசாய மக்கள் கையேந்தி நிற்காங்க. இன்னைக்கு பத்து ரூபா பாலுக்கும் பிஸ்கட்டுக்கும் கையேந்தி நிற்கிற மாதிரி இன்னைக்கு ஒரு குளத்துலையும் அவ்வளவு குளமும் உடம்பு ஏற்பட்டு ஒரு சொட்டு தண்ணி இல்லை. அடுத்தாப்புல ரெண்டாம் விவசாயத்துக்கு கூட அங்கே தண்ணி இல்லாத சூழ்நிலை இருக்கு. இன்னைக்கு ஆடு மாடு எஞ்சி ஆடு மாடை காப்பாத்துறதுக்கு ஒரு வைக்கோலுக்கோ போருக்கோ செடி எதுக்குமே ஒன்றும் லாய்க்கு இல்லாம இருக்கு. இப்படி ஒரு கையேந்தி நிற்கிற சூழ்நிலையை.